ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெறும் ராகி மாவு வச்சு தான் நான் செய்ய போகிறேன். நம்ம அரிசி மாவும் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். அரிசி மாவு சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு கப்புக்கு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தண்ணி எவ்வளோ சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு ராகி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வைக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அப்படிங்கிறனால மூணு கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சு இது கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த உடனே அது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு அது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா கட்டி முட்டி இல்லாமல் நல்லா நம்ம கிளறிக்கணும். நம்ம இடியாப்ப மாவு எப்படி பிணைவோம் அதே மாதிரி தான். ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அடுப்பில் வச்சுருக்கணும் இந்த மாவு. அப்போ கொஞ்சம் நல்லா வெந்து வந்தால் தான் வந்து நமக்கு நெரிக்கும் போது கரெக்டாக வரும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். கரெக்டாக இருக்க அளவு. ஒரு ஒரு மாவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இழுக்காது. நம்ம பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கூட நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவுக்கு பார்த்திங்கன்னா இது கரெக்டான அளவாக இருந்துச்சு. நான் அதனால் இதே அளவில் போட்டுட்டேன். மாவு இதே மாதிரி கிளறி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மேலே வந்து எண்ணெய் அதுக்கப்புறம் தண்ணி தொட்டு நல்லா ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா இடியாப்ப குழாயில் வந்து நம்ம போட்டு நெரிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இடியாப்ப தட்டில் வந்து நெய் எல்லாமே தடவி வச்சுட்டேன். இடியாப்ப குழாயிலையும் பார்த்திங்கன்னா நெய் தடவி வச்சாச்சு. ஸ்டாண்டு எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த தட்டில் மாவை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலே வந்து தண்ணி தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கடைசியாக வந்து நெய் தடவி நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறின பின்னாடி தான் பார்த்திங்கன்னா இடியாப்பம் வந்து நெரிக்கணும். மாவு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டவே ஒட்டாது. அந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டான பதமாக இருக்கும். சூடாக இருக்குது அப்படிங்கிறனால என்ன ஒன்றா பிசையணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து தண்ணி தொட்டு பிசைஞ்சேன். தண்ணியில் வந்து கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சோம் அப்படின்னா கையில் வந்து ஒட்டாது. கடைசியாக வந்து நெய் கொஞ்சம் தடவி அதை வந்து மாவை பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஊற வச்சுட்டேன். கரெக்டாக இருந்துச்சு. இப்போ மாவு வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம இடியாப்பத்தட்டில் நெரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்க்கும்போதே தெரியும் மாவு உங்களுக்கு எப்படி கரெக்டான பதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மாவு பார்த்திங்கன்னா கரெக்டான பதத்தில் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இடியாப்பத்தை நெரிச்சிக்கலாம். உங்களுக்கு இடியாப்பம் வந்து இந்த ராகி மாவில் மட்டும் செய்ய முடியாது அப்படின்னா, உங்களுக்கு செய்ய தெரியல அப்படின்னா கூட நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பயம் இல்லாமல் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி அப்படிங்கிறனால நான் தனியாகவே செஞ்சுருந்தேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ மாதிரி நெரிக்க வருதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டம்லாம் எதுவுமே கிடையாது. மாவு வந்து ஒட்டவே இல்லை கையில், அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ எல்லா தட்டுலையுமே நம்ம நெரிச்சிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு வேக வச்சோம் அப்படின்னா ஆறுன பின்னாடி எடுத்துட்டா சூப்பராக வந்துடும்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தேன், நல்லா சூப்பராக வந்து இடியாப்பம் வெந்திருந்துச்சு. இப்போ தட்டில் வந்து ஒட்டவே இல்லை, அழகாக வந்துருச்சு. நல்லா சூப்பராக வெந்திருந்துச்சு. இப்போ இடியாப்பத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இது கூட தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.